55. இதுக்கு முதல் கேள்வி சரியா? 56, 50. அடுத்த கேள்வியை பார்ப்போம். சரியா? ஸோ 56வது கேள்வி எடுக்கும். 56வது கேள்வி. சரியா? ஸோ 56வது கேள்வியை கவனிங்க. வலிமையான காந்தம் ஒன்று காட்டும் திக்குகள் தரப்பட்டுள்ளன. ஓட்டம் புறமாற்றப்படி. 56வது கேள்விக்கு விளக்கம் தேவை. சரியா? 56வது கேள்வி ஏற்கனவே நாம செஞ்ச மாதிரியான கேள்விதான். ஒரு வரிச்சூர் ஒன்றை சூழ, சரியா, வரிச்சூர் ஒன்றை சூழ உருவாகும் காந்த புலத்தை பத்தி கேட்டிருக்காங்க. சரியா? வரிச்சூர்னை சூழ உருவாகும் காந்த புலம் மேலுக்கு கீழுக்கு சைட்ல சைட்ல எல்லா இடத்துலயும் வந்து என்ன செஞ்சிருக்காங்கன்னு சொன்னா ஒரு குறிப்பிட்ட காந்த திசை காட்டியே வச்சிருக்காங்க. அதாவது காந்த புலத்தின் அவ்விடத்துல காணப்படுகிற காந்த புலத்தின் திசை அந்த காந்த திசை காட்டியா. இப்படி போகின்ற அந்த குறிப்பிட்ட காந்த புலம் இப்படியே வந்து இப்படியே வந்து இப்படியே வந்து இப்படியே வந்து இப்படியே போகுதுன்னு சொன்னால் அந்த இடத்துல வழி நோக்கி எப்படின்னா இப்படி இந்த திசையில வந்து சரியா, இந்த திசையில வல திசையில வந்து அந்த இடத்துல உட்பக்கமா காந்தத்துக்குள்ள வலப்பக்கமா காந்தப்புலம் என்று சொன்னால் எஸ்ல இருந்து எண்ணெய் நோக்கிய காந்தப்புலம். சரியா? எஸ்ல இருந்து எண்ணெய் நோக்கிய காந்தப்புலம் உட்பக்கமாக தாக்கும். ஸோ வெளிப்பக்கமா அப்படியே வருகின்ற அந்த குறிப்பிட்ட காந்தப்புலம் இந்த இடத்துல இப்படி, இந்த இடத்துல இப்படி. ஸோ அடுத்தது நம்ம தெரியும் தானே உங்களுக்கு, இப்படியாக இப்படியாக இப்படி. சரி, இந்த மாதிரியாக வந்து காந்தப்புலம் தான். ஸோ அதே மாதிரி மேலுக்கு பார்த்தோம்னு சொன்னால் வந்து அதுல ஒரு வட்டம்.
சரியா? இந்த மாதிரி தாக்குறது. டக்குன்னு மின்னோட்டத்தின் திசையை மாத்தி விட்டீங்கன்னு சொன்னால் என் வந்து இங்கால வரும், எஸ் வந்து இங்கால வரும். அந்த குறிப்பிட்ட காந்தப்புலம் இப்படியா வரும்போது என் வந்து இங்கால வரும். இடப்பக்கமாக வந்து காந்தப்புலம் உள்ளுக்குள்ள வந்து இடப்பக்கமாக காந்தப்புலம் வெளிப்படும் போது என் வந்து எஸ் ஆ மாறும், எஸ் வந்து என்ன மாறும். இந்த திசை பிரட்டப்படும், இந்த திசை பிரட்டப்படும், இந்த திசை பிரட்டப்படும், இந்த திசை பிரட்டப்படும். அவ்வளவு காந்தப்புலத்தின் திசை வந்து மாறும். அவ்வளவு காந்தப்புலத்தின் திசை மாறிச்சு அந்த இதுல வைக்கப்பட்ட காந்த திசை காட்டிகளின் திசை எல்லாமே மாறும். எல்லாமே அப்படியே புறமாற்றப்படும். வேற அப்படியே எப்படி மாறுவார், இப்படி மாறுவார். வேற என்ன செய்வார்? உள்நோக்கி போவார். வேற என்ன செய்வார்? வெளிநோக்கி போவார். சரியா? என்ன நடக்கும்னா எஸ் முனை வந்து எஸ் முனையா மாறும், இந்த என் முனை வந்து எஸ் முனையா மாறும். மின்னோட்டத்தை திசை திருப்பினா, மின்னோட்டத்தை மட்டும் திசை திருப்பினாலே போதும். சரியா? மின்னோட்டம் புறமாற்றப்படி அந்த குறிப்பிட்ட மேலே கீழே சைட்ல சைட்ல வைக்கப்பட்ட திசை காட்டியில எது மாறும் சொல்லி கேட்டுருக்காங்க. சரி, 57வது வழியை கவனிங்க. இலத்திரன் ஒன்று மாறா வேகம் உள்ள வெளிப்பிரதேசம் ஒன்று கூட செல்லுகிறது. மாறா வேகம் ஒன்றுடன் வெளிப்பிரதேசம் ஒன்று கூட செல்கிறது. ஈ பி ஆகியவற்றின் முறையே மின்புலம் காந்தப்புலம் ஆகியவற்றின் மின்புல சரிவின காந்தப்பாய அடர்த்தின பருமன்களை வாய்க்குரிமை. இ வந்து மின்புல சரிவு, பி வந்து காந்தப்பாய அடர்த்தி. சோ இந்த 57வது கேள்வி செய்யறதுக்கான ஐடியா நாம இன்னொரு கேள்வியை பார்த்தோம். எந்த கேள்வி? 57வது கேள்வி செய்வதற்கு தேவையான ஐடியாவை நாம இன்னொரு கேள்வியில பார்த்தோம். எத்தனையாவது கேள்வி? எந்த கேள்வி? 47வது கேள்வி. இன்றைக்கு தான் பார்த்தோம் நாம 47வது கேள்வியில. ஸோ கவனிங்க, அந்த கேள்வியை கவனிங்க. ஸோ அப்படி கேன்சல் பண்ணி செய்யறேன். ஸோ இதான் பிள்ளைய விஷயம். நீங்க கடைசி எக்ஸாம் உங்களுக்கு ஃபைனல் எக்ஸாம்ல அந்த கேள்வியை நீங்க செய்யணும்னு சொன்னா பாசிட்டிவ் கேள்வி உங்களுக்கு என்ன செஞ்சு போனாலே கார்டு. சரிதான். மாடல் பேப்பர் செய்யறது வந்து உங்களுக்கு தேவையான அந்த புதுக்கேள்வியை பேஸ் பண்றதுக்கான அந்த புதுக்களி மீது இருக்கின்ற அந்த பயத்தை போக்காட்டுறதுக்கு புதுக்களி பேஸ் பண்றதுக்கான ஆற்றலை கொண்டு வரும். பிசிக்ஸ்ல பாத்தீங்கன்னா நிறைய வகையான கேள்விகள் செஞ்சுட்டு போறது நல்லா. சரியா? அங்க எஸ்ஏ அடுத்த வந்து ஸ்ட்ரக்சருக்கு வந்து அந்த ஸ்கீமுக்கு ஏற்ற மாதிரி ஆன்சர் பண்றதுக்கு பழைய இருக்கணும். அதே மாதிரி கொஞ்சம் விளங்கி படிச்சு கொண்டு போனா. ஸோ இந்த 57.